வணக்கம் விவர்ஸ், இப்போ சிம்பிளாக முட்டை தோசை சுடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல கல் காஞ்ச உடனே ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா முட்டையை மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ உப்பும் பெப்பர் தூளும் போட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதாங்க.
பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா தோசை வேகட்டும். முட்டையும் மாமும் வெந்தோன்னா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சூடான சிம்பிள் முட்டை தோசை ரெடி.